வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகளத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய அரசியல் ஆடுகளம் சொல்லும் செய்திகள் என்ன? முதல் செய்தி, நம்ம பேச்சில் வேகம் குறைஞ்சிருச்சு, ரொம்ப இது இப்போ இதாக இப்போ முன்னாடி இருந்த இது கிடையாது அப்படின்னெல்லாம் சில பேர் கேட்குறாங்க. வேகம் என்றும் குறையவில்லை, விவேகத்தை வந்து உபயோகிச்சுக்கிட்டு இருக்கோம். மூன்று வழக்குகள் போடப்பட்டிருக்கு, அதில் சட்ட சிக்கல்கள் எல்லாம் இருக்குது, நான் பேசுவதற்கு சில தடைகள்லாம் இருக்குது. அதனால் முன்னாடி மாதிரி கருத்துக்களை வந்து பார்த்து பேசணும், இல்லைன்னா சட்ட பிரச்சனைகள் வந்துடும். அதனால தான் சட்ட பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்காக இந்த மூன்று வழக்குகளையும் எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்காக சில விவேகத்துடன் சில விஷயங்களை இப்போ பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நம்ம வேகம் என்றைக்கும் குறையப் போவதில்லை. காரணம், நீதிக்காக குரல் கொடுக்கிறோம், நியாயத்துக்காக குரல் கொடுக்கிறோம், தர்மத்திற்காக குரல் கொடுக்கிறோம், மக்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கிறோம். அதனால் இந்த குரலெல்லாம் வந்து சட்டத்திற்கு உட்பட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் சில விஷயங்களை விவேகத்துடன் சொல்லி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற செய்தியை முதல் செய்தியாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்த செய்தி, இன்றைக்கி வந்து ஒரு இது வந்து வீடியோ வைரலாக இருக்குது. இன்டர்நெட்டில் பூரா, இணையதளத்தில் பூரா அந்த வீடியோ வந்து வைரல், எல்லா இதுலேயுமே நிறைய பகிரப்பட்டு வந்து வந்துக்கிட்டு இருக்குது. அது என்ன வீடியோ அப்படின்னா, விஜய் அண்ணா அவங்களுடைய பொதுக்குழுவில் ஆதவ் அர்ஜுன் ஒரு கருத்தை பேசியிருக்கார். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆதவ் அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த், நாங்கள் ரெண்டு பேரும் கைதுக்கு பயந்து ஓடி ஒளியிறோம் அப்படின்னு சொல்கிறீங்களே, நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றில் கருணாநிதி அவர்களை கைது செய்யும்போது ஸ்டாலின் நீங்கள் பெங்களூருக்கு ஓடி ஒளியலையா அப்படின்னு ஒரு வீடியோ பேசியிருக்கார். அந்த வீடியோவை பாருங்கள்.
பொதுச் செயலாளர் ஓடிவிட்டார், நிர்மல்குமார் ஓடிவிட்டார். யாரு ஓடுனது? உங்க அப்பா கைது செய்யும் பொழுது நீங்க ஓடுனீங்களே, அப்படியா ஓடணும் நாங்க? கலைஞர் கைது செய்யப்படும் பொழுது யார் ஓடினார்? திமுக வரலாறு தெரியுமா? கலைஞர் கைது செய்யப்படும் பொழுது சொந்த மகன் ஓடினார்.
ஸோ அது இந்த வீடியோவில் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் கருணாநிதி அவர்கள் கைது செய்யப்பட்ட போது ஸ்டாலின் அவர்கள் பெங்களூருக்கு ஓடிட்டாருங்கிற ஒரு குற்றச்சாட்டை ஆதவ் அர்ஜுன் வச்சிருக்கார். இது இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு விஷயம் அரசியலில். பல பேருக்கு இது தெரியாது, உண்மை என்ன அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாது. ஸோ இது அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம்.
ஒரு இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த விஷயம். இது உண்மை என்ன, அப்போ என்ன நடந்தது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி ஒன்றில் நான் காவல்துறையில் இருந்தேன், இதெல்லாம் நேரடியாக பார்த்தேன். அதனால் என்ன நடந்ததுங்கிற ஒரு விளக்கத்தை மக்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறோம். அதாவது கைது அப்படின்னு எடுத்தீங்கன்னா, அரசியல் கைது அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்ததிலிருந்து நம்ம எடுக்கணும். எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தார். அப்போ கருணாநிதி அவர்கள் அவருக்கு நெருங்கிய நண்பர், ரொம்ப மரியாதை வச்சுருந்தார். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இலங்கை பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இலங்கை பிரச்சனை மிகப்பெரிய அளவில் உருவெடுத்தது. இலங்கையில் படுகொலைகள் அதிகமாக இருந்துச்சு. அப்போ கருணாநிதி அவர்கள் அதை எதிர்த்து போராட்டம் எல்லாம் நடத்திக்கிட்டு இருந்தார். அப்போ எம்ஜிஆருக்கு ஒரு எண்ணம் வந்தது, நம்ம தான் இலங்கை பிரச்சனைக்கு கோடி கோடியாக பணம் கொடுக்குறோம், வெளியில் தெரியாமல் விளம்பரம் இல்லாமல் பிரபாகரனுக்கு இவ்வளோ பணம் கொடுத்துருக்கோம், பிரபாகரன் அதை தேர்ந்தெடுத்து அவருக்கு மற்ற உதவிகள், ஆளுங்கட்சி எம்ஜிஆர் இருந்தார், பல இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் கருணாநிதி வந்து இதை அரசியலாக்கி அரசியல் ஆதாயம் தேடுகிறார், அதனால் அவர் தான் இலங்கை பிரச்சனைக்கு குரல் கொடுப்பதாக இது பண்ணுறார், அதிக போராட்டங்களை நடத்துகிறார். அப்படிங்கும்போது நம்ம அதிகாரிகள்லாம் என்ன சொன்னாங்க, போராட்டம் அதிகம் வருது, அதனால் ஒரு தடவை அவரை கைது பண்ணால் வருங்காலத்தில் இந்த போராட்டம் இருக்காது, குறையும்னு சொன்னாங்க. அதனால் எம்ஜிஆர் என்ன பண்ணார், கருணாநிதி அவர்களை கைது செய்ய வேண்டும்ங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு வந்தார். உண்மையான இது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள். அதனால் எம்ஜிஆர் என்ன பண்ணார், சரி கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி காவல்துறை கொடுத்த ஒரு உந்துதலில் கைது பண்ணணுங்கிற முடிவுக்கு வர்றார். அப்போ எம்ஜிஆர் என்ன பண்ணார், கருணாநிதி அவர்கள் வந்து எம்ஜிஆரே என்னை கைது செய்து பாருங்கள், தமிழ்நாடை கொந்தளிக்கும் அப்படின்னு சொன்னார். அப்போ எம்ஜிஆர் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கணக்கு எடுத்தார். என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி தலைவர்கள் கைது செய்யப்படும் போது அந்தந்த மாவட்ட செயலாளர்கள், அந்தந்த ஏரியா செயலாளர்கள் இவங்க தான் கூட்டத்தை கூட்டி போராட்டம் நடத்துவாங்க. பஸ்ஸுகளை கையில் விட்டு எறிவாங்க, இதை பண்ணுவாங்க, இதெல்லாம் நடக்கும். அப்போ எம்ஜிஆர் என்ன பண்ணார், இந்த மாதிரி திமுகவுக்கு போராட்டம்னு அறிவிக்கும்போது எந்தெந்த ஆளுங்க முக்கியமாக அந்த கூட்டத்தை ஆட்களை ரெடி பண்ணி போராட்டம், பஸ்ஸில் கல் எறிகிறது, தீக்குளிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஏற்பாடு செய்யும் தலைவர்கள் யாருன்னு ஒரு லிஸ்ட்டு எடுத்தார். அவங்க கட்சியிலேருந்தும் ஒரு லிஸ்ட்டு, உளவு பிரிவிலிருந்து ஒரு லிஸ்ட்டு எல்லாம் எடுத்துட்டார். கருணாநிதி அவர்களை கைது செய்யும் முன்பு இந்த தலைவர்களை எல்லாம் முதல்ல மாவட்ட தலைவர்கள் இவங்க எல்லாத்தையும் முதல்ல பாதுகாப்பு நடவடிக்கையில் கைது செய்யுங்கள்ட்டார். ஒரு நாளைக்கு முன்னாடி அவங்கள கைது செஞ்சுட்டாங்க. ஒரு நாளைக்கு முன்னாடி அவர்களை கைது செய்தவுடன் என்ன ஆச்சுன்னா, அதற்கு ரெண்டு நாள் கழித்து கருணாநிதியை கைது செய்தார். கருணாநிதி அவர்களை கைது செய்தார் ரெண்டு நாள் கழிச்சு. அப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, கருணாநிதி அவர்கள் எதிர்பார்த்த போராட்டம் இதெல்லாம் பெருசாக நடக்கலை அந்த கைதில். ஆனால் அந்த கைதில் கூட எம்ஜிஆர் சிறை அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணி அவரை நல்லா கவனிச்சுக்கோங்க, அவருக்கு வீட்டிலேருந்து சாப்பாடு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவரை வந்து கண்ணும் கருத்துமாக பார்த்தார். ஆனால் கைது செய்தார். ஏன் கைது செய்தாருன்னா, இந்த அடிக்கடி அவர் வந்து போராட்டம் நடத்துகிறார். இதுதான் முதல் கைது தமிழ்நாட்டிலே திராவிட இயக்கத்தில். இந்தி போராட்ட எதிர்ப்பு போராட்டத்தெல்லாம் கைது பண்ணாங்க. ஆனால் எம்ஜிஆர் இருக்கும்போது கருணாநிதி அவர்களை கைது செய்தது மிக முக்கியமான கைதாக கருதப்பட்டது. அப்போ கருணாநிதி அவர்கள் என்ன எம்ஜிஆர் கைது செஞ்சிட்டார், நானும் ஆட்சிக்கு வருவேன், அப்போ பார்க்குறேன் இப்படி ஒரு சூழலை வச்சுருந்தார். ஆனால் அதற்கு வாய்ப்பே கிடைக்கல. காரணம், எம்ஜிஆர் முதலமைச்சராகவே இறந்து விட்டார். அதற்கு பிறகு கருணாநிதி அவர்கள் வந்தார். வந்ததுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஜெயலலிதா அவர்கள் தோத்ததுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்களை கைது செய்யணும்னு சொல்லி கருணாநிதி அவர்கள் கைது செஞ்சார் ஜெயலலிதா அவர்களை. அப்போ ஜெயலலிதா அவர்கள் சிறைக்கு போனாங்க. சிறையில் அவருக்கு மோசமான அனுபவங்கள் ஏற்பட்டது. அவர் இருந்த சிறை அறைக்குள்ளே பல இதுங்களெல்லாம் பண்ணாங்க. கம்பி கம்பி கதவு, கம்பி ஜன்னல் எல்லாம் பிச்சு இது பண்ணி ஜெயலலிதா அவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஒரு மாத காலம் வசதியாக வாழ்ந்தவர் இல்லையா? அப்போ அதை அவர்கள் மனசிலேயே வச்சுட்டு திரும்ப கருணாநிதி அவர்களை பழிக்கு பழி வாங்கி கைது செய்ய வேண்டும் அப்படின்னு முடிவெடுத்தார். ரெண்டாயிரத்தி ஒன்று இப்போ தான் பாயிண்ட்டுக்கு வரோம். ஆதவ் அர்ஜுனன் பேசின பாயிண்ட்டுக்கு வரோம். இந்த பின் பின்னணியெல்லாம் சொன்னால் தான் உங்களுக்கு புரியும்னு பழைய கதையை சொல்லி வர. ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்து முதலமைச்சரானார். அப்போ கருணாநிதி அவர்களுக்கு உள்ளுக்குள்ளே பயம் இருந்தது. அவரை நம்ம முதலமைச்சராக இருக்கும்போது கைது செஞ்சோம், இப்போ அவர் முதலமைச்சரான ஆயிட்டார். ஸோ ஜெயலலிதா அவர்கள் நம்மளை பழி வாங்குவார் அப்படின்னு சொல்லி கருணாநிதி எதிர்பார்த்தார். ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்தார். அப்போ என்ன நடந்தது? நான் காவல்துறை அதிகாரிகள், உயர் அதிகாரிகளோட நான் நெருக்கத்தில் இருந்தேன். அப்போ நடந்த விஷயங்கள், ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வராங்க ரெண்டாயிரத்தி ஒன்று. வந்தவுடன் ஒரு மு மிக முக்கியமான அதிகாரி, இப்போ என்னை கைது செய்யும்போதே காவல்துறை அதிகாரிகள்லாம் என்கிட்ட கேட்டாங்க, சார் எங்களுக்கே தெரியல நம்ம காவல்துறையில் நடந்த பல விஷயங்கள் உங்கள் வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறோம், எவ்வளோ விஷயங்கள் நீங்கள் சொல்கிறீங்க, இதெல்லாம் எங்களுக்கு உபயோகரமாக இருக்குன்னு எல்லாம் சொன்னாங்க. இதை தெரிஞ்சுக்கோங்க காவல்துறை அதிகாரிகள்லாம். அப்போ ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்தோடனே ஒரு மிக முக்கியமான அதிகாரியை சென்னை மாநகர காவல்துறை கமிஷனராக போடணுன்னு முடிவு பண்ணுறாங்க. ரொம்ப ரகசியமான முடிவு, அந்த அதிகாரிக்கே தெரியாது. ஆனால் அந்த அதிகாரி நேர்மையான அதிகாரி, திறமையான அதிகாரி. ஆனால் ஒரே ஒரு தப்பு என்ன பண்ணிட்டாருன்னா, ஜெயலலிதா அவர்கள் ஜெயிச்சிட்டாங்க, முதலமைச்சராக போகிறாங்க. அவர் யூனிஃபார்மோடு போய் கருணாநிதி அவர்களுக்கு நன்றி சொல்வதற்காக அவங்க வீ அவர் வீட்டுக்கே போனார். அந்த அதிகாரி இன்றும் உயிரோடு இருக்கிறார். அவர் செய்த மிகப்பெரிய தப்பு அவருக்கே தெரியாது. அவரைத்தான் கமிஷனராக போடுறதா ஜெயலலிதா அவர்கள் முடிவெடுத்திருக்காங்கன்னு தெரியாது. அவர் கருணாநிதி அவர்களை வீட்டில் போய் பார்த்த செய்தி உடனடியாக முதலமைச்சராக பதவி ஏற்க இருக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. உடனே முடிவை மாற்றினார். அவருக்கு கமிஷனர் கொடுக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்தார். அப்போ தான் அவர் என்ன சொன்னார்னா, ஜெயலலிதா அவர்கள் டிஜிபி அவர்களை அழைத்து, நான் கமிஷனராக ஒருத்தர் போட போகிறேன், ஏடிஜிபி அந்தஸ்தில் தான் கமிஷனர் போட வேண்டும், நான் போட போகிறேன். ஆனால் யார் கருணாநிதி அவர்களை கைது செய்வதற்கு தயாராக இருக்கிறார்களோ அவர்களை நான் ஏடிஜிபி அந்தஸ்துக்கு ஏடி இது கமிஷனராக போடுறேன், யார் தயார் என்று கேளுங்கள்னு கேட்டார். அப்போ மிக ரகசியமாக அதிகாரிகள்கிட்ட கேட்டாங்க, கமிஷனர் அவங்கள போடுறோம், ஆனால் கருணாநிதி அவர்களை நீங்கள் கைது செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எல்லா அதிகாரிகளும் ஏடிஜிபி அந்தஸ்தில் இருக்கும் எல்லா அதிகாரிகளும் எங்களால் முடியாதுன்ட்டான். அதுக்கப்புறம்தான் ஜெயலலிதா அவர்களிடம் தெரிவிக்கப்பட்டது, கமிஷனராக இருப்பவர்கள் ஏடிஜிபி அந்தஸ்தில் தான் இருக்கணும், ஆனால் ஜெயலலிதா அவர்கள் ஐஜி அந்தஸ்தில் யாராச்சும் இருக்காங்களான்னு கேளுங்கன்னு. அப்போது ஒரே ஒருவர் நான் தயார்னு சொன்னார். ஸோ அவரை கமிஷனராக போட்டாங்க. போட்டு கருணாநிதி அவர்களை கைது செய்யுங்கள் அப்படின்னு போட்டாங்க. இது மிகவும் ரகசியமாக வைக்கப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி ஒன்றா ஒன்றாவது வருடம் அங்கே வாஜ்பாய் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார், bjp ஆட்சி, திமுக அதில் வந்து கூட்டணி மந்திரி சபையில் இருக்காங்க. முரசொலிமாறன் போன்றவர்கள் எல்லாம் டி மத்திய அமைச்சராக இருக்கிறார்கள், டிஆர் பாலு, முரசொலிமாறன் எல்லாம். அப்போ அந்த சூழ்நிலையில் கமிஷனரை வச்சு ஜெயலலிதா அவர்கள் கருணாநிதி அவர்களை கைது செய்தார். நள்ளிரவு பன்னெண்டு ஒரு மணிக்கு அவருடைய இல்லத்தில் சிஐடி காலனியில் உள்ள ராஜாத்தி அம்மாள் அவர்கள் வீட்டில் கருணாநிதி தங்கியிருந்தார். அதை விஷயத்தை எடுத்து இரவு வீட்டுக்குள் நுழைந்து கைது செய்தார். அந்த நேரத்தில் இந்த கைது செய்தி ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிய வந்தது. அப்போ ஸ்டாலின் அவர்கள் கோபாலபுரத்தில் இல்லை, வெளியில் இருந்தார். ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியப்பட்டது தெரியப்படுத்தப்பட்டது. அப்போ சிவா உடனடியாக ஸ்டாலின் அங்கிருந்து கிளம்பி பெங்களூருக்கு போனது உண்மை, நடந்த உண்மை. ஆனால் அவர்கள் ஸ்டாலினை கைது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் வரவில்லை. கருணாநிதி அவர்களை கைது செய்ய வேண்டும் என்பதுதான் ஜெயலலிதாவுடைய கட்டளை. அதற்கு காரணம், அவர் முதலமைச்சராக இருக்கும்போது என்னை கைது செய்து ஒரு மாதம் ஜெயிலில் தொந்தரவு கொடுத்தார், அதனால் அவரை கைது செய்ய வேண்டும் என்று தான் காவல்துறைக்கு ஜெயலலிதா கட்டளையிட்டார்.
ஆனால் ஸ்டாலின் அவர்கள் முன் ஜாக்கிரதையாக அங்கிருந்து நம்மையும் கைது செய்து விடுவார்கள் என்று பெங்களூருக்கு போனார். ஆனால் இதில் குறை சொல்ல முடியாது. எப்போவுமே கைதுன்னு வந்தால் எல்லாருமே என்ன செய்வாங்க, ஓடிட்டு முன்ஜாமீன் எடுப்பாங்க. அது எல்லாருமே செய்யுது. அதைத்தான் ஸ்டாலின் செஞ்சார். ஸ்டாலின் போனதும் உண்மை, ஆதவ் அர்ஜுன் சொன்னபடி. ஆனால் அது எல்லாருமே செய்கிற விஷயம் தானே. ஸ்டாலினாக இருந்தானே, யாராக இருந்தானே, எல்லாருமே கைதுக்கு பயந்து இதில் முன்ஜாமீன் எடுத்து போகாமல் இருக்கணும்னு முயற்சி செய்வார்கள். அப்படித்தான் அன்று ஸ்டாலின் அவர்கள் பெங்களூருக்கு சென்றார். ஆக ஆதவ் அர்ஜுன் சொன்னது இந்த விஷயம் உண்மையா, ஸ்டாலின் உண்மையிலே பெங்களூருக்கு போனாரா அப்படிங்கிறதெல்லாம் இப்போ பேசும் பொருளாகிவிட்டது. அதனால் பழைய கதை என்ன நடந்தது என்பதை பல பேருக்கு நான் சொல்ல வேண்டும். முக்கியமாக காவல்துறை அதிகாரிகள் பலருக்கு இது தெரிய வேண்டும் என்பதை என்பதனால்தான் அது உண்மை. ஆனால் அதில் தப்பு இருக்கிறதா எனக்கு தெரியல. ஏன்னா நானே வந்து ஏன் மேலே வழக்கு போட்டாங்க ஸ்டாலின் முதல் துணை முதலமைச்சராக இருக்கும்போது, கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது, நான் முப்பது நாள் வெளியில் ஓடி முன்ஜாமீனுக்கு தான் தான் முயற்சி செய்தேன். அதனால் இது சகஜம். ஆனால் நடந்தது உண்மை அப்படிங்கிற ஒரு சரித்திர உண்மையை தமிழ்நாடு மக்களாகிய உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது, அஜித் அவர்கள், நடிகர் அஜித் அவர்கள் பத்திரிகையாளர் பாண்டே அவர்களிடம் டெலிஃபோனில் பேசியதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது.
எனது பேட்டியை விஜய்க்கு எதிராக கட்டமைக்க முயற்சிக்கும் சிலர் அமைதியாக இருப்பது நல்லது. என்றுமே நான் விஜய்க்கு நல்லதை நினைத்திருக்கிறேன், வாழ்த்தி இருக்கிறேன்.
எனது பேட்டியை விஜய்க்கு எதிராக திசை திருப்புகிறார்கள் அப்படின்னு சொல்லி அஜித் அவர்கள் மனக்கு குமுறலை வெளியிட்டிருக்கிறார். அதைத்தான் அந்த இதில் வந்து ஆடியோவில் சொல்கிறாங்க. ஆக அஜித் அவர்கள், இல்லை நான் விஜய்க்கு எதிராக பேசலை, நான் எப்போவுமே விஜய்க்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கேன் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்கிறார். ஆனால் அன்று அஜித் அவர்கள் சொன்னது, இதில் ஒருத்தர் மட்டும் குத்தம் சொல்லக்கூடாது, எல்லாருக்கும் இதில் இது இருக்குது அப்படின்னு சொல்லும்போது விஜய் மேலேயும் குத்தம் இருக்குது, மற்றவங்க மேலேயும் குற்றம் இருக்குது என்ற பாணியில் தான், என்ற துணியில் தான் அந்த அஜித் வந்து அன்னைக்கு பேசினார். அதுக்கே நாங்கள் சொன்னோம், அதை என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பேசுகிறது தப்பு. கல் திரு சினிமா கலைஞர்கள், அரசியல் தலைவர்கள் இவங்கெல்லாம் மீட்டிங்கு போகத்தான் செய்வாங்க, ஊர்வலத்துக்கு போகத்தான் செய்வாங்க, ரோட் ஷோவுக்கு போகத்தான் செய்வாங்க. அதற்கு இது வந்து பாதுகாப்பை கொடுப்பது. எத்தனையோ பேர் பார்த்தீங்கல்ல, அனுமதி கொடுக்கலன்னா ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. ஹைகோர்ட் என்ன சொல்லுது? உடனடியாக அனுமதி கொடுங்கள், ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுங்கள், பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கொடுங்கள், மாநாட்டுக்கு அனுமதி கொடுங்கள்னு சொல்லி உயர்நீதிமன்றம் க கட்டளையிடுறாங்க. அப்போ உயர்நீதிமன்றமே இந்த மாதிரி கூட்டம் வச்சா, அரசியல் தலைவர்கள் பொதுக்கூட்டமோ ரோட் ஷோவோ இதோ வச்சா அதுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நீதிமன்றங்களின் கட்டளையே. அப்படித்தானே நீதிமன்றங்கள் வந்து அது கொடுக்குறாங்க. அப்போ அப்படி கூட்டங்கள் நடத்தும்போது பாதுகாப்பை கொடுக்க வேண்டியது காவல்துறையின் கடமை, தமிழ்நாடு அரசாங்கத்தின் கடமை.
அதனால தான் நான் சொன்னேன், அதில் வந்து நீங்கள் ஒரு ஆள் அந்த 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 நடந்த பிரச்சனைகள் எப்படி நடந்ததுங்கிறது இப்போ நம்ம பேச முடியாது. ஏன்னா அது சுப்ரீம் கோர்ட் வந்து சிபிஐக்கு அனுப்பிட்டாங்க, சிபிஐ விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இப்போ அதை பற்றி பேச முடியாது. அது சம்மந்தமான வழக்கு தான் என் மேலேயும் இருக்குது. அதனால் அதை பற்றி நான் பேச விரும்பலை, சட்ட பிரச்சனை. ஆனால் பொதுவாக எப்போ இது வந்தாலுமே காவல்துறை தான் வந்து அதற்கு பா பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு ச அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பு. அரசாங்கம் அந்த பொறுப்பை ஏற்றுக்கணும். மிகப்பெரிய கூட்டம் இதெல்லாம் நட நடக்கும். கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில், எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டார். எம்ஜிஆர் பண்ணுறதுக்கெல்லாம் பயங்கரமான கூட்டம் வரும். கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்து கொண்டு பயந்து கொண்டு காவல்துறையை வந்து கரெக்டாக பாதுகாப்பு கொடுங்க, பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லி அவர் ஆட்சி காலம் இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு வரை எம்ஜிஆரின் கூட்டங்களுக்கு, எம்ஜிஆரின் ஊர்வலங்களுக்கு, எம்ஜிஆரின் மாநாடுக்கு, இதில் பார்த்தீங்கன்னா சென்னை கடற்கரை மெரினா பீச்சு, அதில் வந்து மிகப்பெரிய கூட்டம் நடத்துவார். அஞ்சு லட்சம் பேர், பத்து லட்சம் பேர் கூடுவாங்க. கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார். பாதுகாப்பை கொடுக்க சொன்னார், பாதுகாப்பை கொடுத்தார். எந்த வித அசம்பதம் அசம்பாவிதங்களும் நடக்கலை. அதனால் கூட்டம் அப்படி அசம்பாவிதம் நடந்தால் காவல்துறை மேலே தான் குற்றச்சாட்டு வரும். கூட்டத்துக்கு தலைமை தாங்கின எம்ஜிஆர் மேலே போய் யாரும் குற்றம் சொல்ல முடியாது. ஜெயலலிதா அவர்களுக்கும் கூட்டம் அதிகம் வரும். அதைத்தான் நான் சொல்கிறேன். அதனால் சம்பந்தப்பட்டவர்கள் வந்து பொறுப்பேற்க முடியாது. அவர்களுக்கு வந்து வரக்கூடிய தொ தொண்டர்கள் நிறைய வரத்தான் செய்வாங்க. அதனால் அஜித் அன்னைக்கு சொன்னது தப்பான ஒரு விஷயம். அஜித் மாற்றிக்கொள்ளணும் அதை. நீங்கள் வந்து பாதுகாப்பு குள குளறுபடிகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள் சரியில்லை அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த கருத்தாக இருக்கணும். இன்றைக்கு அஜித் வந்து இல்லை நான் வந்து தப்பாக சொல்கிறாங்க மற்றவர்கள் அப்படின்னு சொல்கிறது இல்லை, நீங்களே தப்பாகத்தான் சொன்னீர்கள். வருங்காலத்தில் அரசியல் பேசும்போது கொஞ்சம் நிதானமாக உண்மை என்னவோ அதை பேச வேண்டும் அப்படிங்கிறது தான் ஏற்கனவே அஜித்துக்கு இந்த அறிவுரையை சொல்லியிருக்கோம். இன்றைக்கி அவர் டெலிஃபோனில், மொபைல் ஃபோனில் பாண்டிட்டு அவர் பேசினதுனால மீண்டும் இந்த கருத்தை நாம் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது, முக்கிய கோப்புகளை கிழித்து விட்டோம். யார் சொல்கிறா? டிடிவி தினகரன் சொல்கிறார். முக்கிய கோப்புகளை கிழிச்சிட்டோங்கிறார். எந்த கோப்புகள்? அதாவது கொடநாடுல கொலை நடந்தது. உடனே எல்லாம் என்ன சொன்னாங்க, அங்கே முக்கியமான கோப்புகளை ஸ்டாவர் வச்சிருந்தார் ஜெயலலிதா அவர்கள். அதை உள்ளே இதை எடுப்பதற்காக ஒரு கூட்டம் உள்ள ஆட்களை அனுப்பினாங்க. அந்த இவர்கள் அரசியல்வாதிகளால் அனுப்பப்பட்ட அந்த கூட்டம் தான் உள்ளே போய் முக்கியமான கோப்புகளை எடுக்க வேண்டும் என்பதற்காக கொலை செய்தார்கள். இதில் இபிஎஸ்ஸுக்கு பொறுப்பு உண்டுன்னு குற்றச்சாட்டுக்களை ஸ்டாலின் உட்பட நிறைய பேர் வச்சாங்க.
அந்த டைமில் நாங்கள் இல்லை, இது வந்து பணத்துக்காக உள்ளே ஏதாச்சும் பணம் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கனகராஜ் அப்படிங்கிற டிரைவர், இபிஎஸ்க்கு சொந்த உறவினர், தூரத்து உறவினர், அவர் சியான்கிற கூலிப்படை கேரளாலேருந்து கூட்டிகிட்டு வந்து உள்ள பணம் எதுவும் இருக்குங்கிறதுக்காக கூட்டிகிட்டு வந்து நடத்தப்பட்ட கொள்ளை. அந்த கொள்ளையை அடிக்கும்போது வாட்ச்மேனாக இருந்தவங்க, புது வாட்ச்மேன் நேபாள் ஆளுங்க வந்து அவர்களை உள்ளே விடாததால் கனகராஜும் அவருடைய இவங்களும் அவர்களை கொன்று விட்டு உள்ளே போனாங்க. இதுதான் நடந்த கதை அப்படின்னு நாங்கள் நான் பல தடவை சொல்லியிருக்கேன். இபிஎஸ்க்கு சப்போர்ட் பண்ணணுன்னு அவசியமே இல்லை. என்னுடைய கைது விவகாரத்தில் ஒரு இது கூட எதிர்ப்பை கூட இபிஎஸ் அவர்கள் தெரிவிக்கவில்லை. இபிஎஸ்க்கு ஆதரவாக பேச வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. அதனால் ஆனால் உண்மையை சொல்லணும்ல இந்த விஷயத்தில். இதில் நடந்தது வந்து ஃபைலை எடுக்கணும்னோ உள்ளே இருக்கிற இதை எடுக்கணும்னோ இதுக்காக நடந்த விஷயமே இல்லை. அது இபிஎஸ்க்கு இதில் தொடர்பே இல்லை. கொள்ளையடிக்கிறதுக்கு தான் போனாங்க, அதில் தான் விஷயங்கள் நடந்தது. அதுதான் இப்போ விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது, ட்ரையலும் நடந்துக்கிட்டு இருக்குது. கோ கோர்ட்டில் நீதிமன்றத்தில் இது சம்மந்தமாக வழக்கு போய்கிட்டு இருக்குது. இதை வந்து எல்லோரும் புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இவர் என்ன சொல்கிறார் டிடிவி தினகரன், அங்கே கோப்புகளில் இல்லை, கோப்புகளை நாங்களே அழிச்சிட்டோம், அது போயஸ் கார்டனில் இருந்தது, இவங்க அங்கே இருக்குதுன்னு நினச்சாங்கன்னு சொல்கிறாரு. அது திசை திருப்பக்கூடியது. என்னென்னு கேட்டிங்கன்னா, போயஸ் கார்டனில் கோப்புகள் இருந்ததான் நிறையா, அது இவங்கெல்லாம் படித்து பார்த்தாங்களாம். இவரும் டாக்டர் வெங்கடேஷ், டாக்டர் வெங்கடேஷுங்கிறவர் சசிகலாவின் உறவினர், எல்லாம் சேர்ந்து அது கிழிச்சு போட்டோம் அப்படின்னு ஒரு கருத்தை டிடிவி தினகரன் சொல்லி இருக்கிறார். இது அரசியல் ரீதியாக பெரிய புயலை கிளப்பி இருக்கிறது. அதில் என்ன சொல்கிறாரு, அசிங்கம்லாம் இருந்தது அதில் ஃபைலில், சில பேரை பற்றி, எம்எல்ஏக்களை பற்றி, மந்திரிகளை பற்றி அசிங்கமான விஷயம்லாம் இருந்தது, அதெல்லாம் கிழிச்சு போட்டோம் அப்படிங்கிறது. அசிங்கமான விஷயம் உள்ள எப்படி இருந்தது? ஜெயலலிதா அவர்கள் இருந்த போயஸ் கார்டனில் அதெல்லாம் அவருக்கு எப்படி கிடைச்சது? அது ஒரு ரகசியம் இல்லையா? எனக்கு தெரிந்த விஷயம். ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் டிடெக்டிவ் இதுக்காக சில ரகசிய இதுக்கு வந்து என்னை உபயோகித்திருக்கிறார். அதனால் அவர் அவருடைய எண்ணம் என்னன்னு தெரியும், எப்படி எப்படி உள்ளுக்குள்ள விஷயங்கள் நடந்ததுன்னு தெரியும். இப்போ ஜெயலலிதா அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது கட்சிக்காரவங்களே மந்திரிகள் மேலேயும் எம்எல்ஏக்கள் தப்பு பண்ணாதெல்லாம் வந்து ஆதாரங்களை கொடுத்து புகார் கொடுப்பாங்க, ரகசியமாக இருக்கும். அந்த புகாரை ஜெயலலிதா அந்த ஆதாரங்களை வாங்கி தனி ஃபைலாக வைப்பார். இதுக்கு மேலே உளவுத்துறை மந்திரிகள் யார் யார் லஞ்சம் வாங்கியிருக்காங்க, அதுக்கு என்னென்ன ஆதாரங்கள், எம்எல்ஏக்கள் என்ன தப்பு பண்ணுறாங்க, அது என்ன ஆதாரங்கள், இதெல்லாம் எடுத்து உளவுத்துறை ஜெயலலிதா அவர்களுக்கு அனுப்புவாங்க.
அப்போ ஜெயலலிதா அவர்கள் இதெல்லாம் ஃபைலாக போடுவாங்க. அந்த எம்எல்ஏ ஃபைல், அந்த மந்திரி ஃபைல், அந்த ஆதாரங்கள்லாம் அங்கே வச்சுருப்பாங்க. அந்த ஆதாரங்களை வச்சு அவங்கள கூப்பிட்டு மிரட்டுவாங்க. இந்த பார், உன்னை பற்றி இப்படி வந்திருக்கு, இது என்ன விஷயம், இதில் இவ்வளோ பணம் வாங்கியிருக்கேன்னு வந்திருக்கு, என்ன பயங்கரமாக திட்டுவார். அவங்கள மாற்றுவார். மந்திரிகளை மந்திரிகளை மாற்றுறதுக்கு காரணம் வெளி உலகுக்கு சொல்ல மாட்டார் ஜெயலலிதா அவர்கள். மந்திரி ஊழல் பண்ணால் மாற்றுனேன்னு சொல்ல மாட்டார். ஆனால் அதை வச்சுட்டு அவங்கள கூப்பிட்டு திட்டுவார். திட்டி அதுக்கான விஷயங்கள்லாம் பண்ணி அந்த ஃபைலை தனியாக வைப்பார். இப்போ இப்படித்தான் இந்த ஃபைல்கள் தான் வந்து போயஸ் கார்டனில் இருந்தது. இவர் டிடிவி தினகரன் சொல்கிறது தான் இந்த ஃபைலு தான். அவர் இறந்ததுக்கப்புறம் அந்த ஃபைல்லாம் இருந்திருக்கு, அதெல்லாம் அவங்க கிழிச்சு போட்டிருக்காங்க. இந்த ஃபைலு வந்து கொங்கு கொடநாட்டில் இருந்தது அப்படி அதெல்லாம் அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் ஓபி இபிஎஸ் வந்து அனுப்புனாருன்னு சொல்லி அவங்க வந்து மற்றவர்கள் ஒரு குற்றச்சாட்டை, கற்பனையான குற்றச்சாட்டை சொல்லியிருந்தாங்க. சில பேர்கிட்ட வெள்ளை பேப்பரில் கையெழுத்து வாங்குவார். ஏன்னா ராஜினாமா கடிதம் நாளைக்கு இவ்வளோ பண்ணியிருக்கான், நாளைக்கு இவன் ராஜினாமா கடிதம் வந்து கொடுத்தது மாதிரி எழுதி வாங்குவோங்கிறதுக்காக எல்லாம் பண்ணுவாங்க. அப்படித்தான் நடத்தப்பட்டது. அதனால் டிடிவி தினகரன் இதை அப்படியே சுற்றி இது பண்ணி இதெல்லாம் முடிச்செல்லாம் போட்டு அது இது கொடநாடுக்கும் இபிஎஸ்ஸுக்கும் தொடர்பு இருக்கிறது அப்படிலாம் போட்டு இப்போ இதுக்காக அறிக்கை விடுகிறார். அது உண்மை இல்லை. இபிசி இபிஎஸ்ஸுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டிய நிலையில் நாங்கள் இல்லை. எங்களுக்கு ஆபத்து வரும்போது வாய் திறக்காத அவருக்கு. ஆனால் உண்மையிலேயே நடந்த உண்மை இதுதான். இபிஎஸ் அவர்களுக்கும் கொடநாடுல கொலைக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதுக்கு அப்படி சம்பந்தம் இருப்பதற்கான ஆதாரம் இருந்தால் ஸ்டாலின் எப்போவோ அவரை குற்றவாளியாக்கி குற்றச்சாட்டில் சேர்த்திருப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் டிடிவி சொன்ன இந்த குற்றச்சாட்டு, அதாவது ஃபைல் இருந்தது, எம்எல்ஏக்கள் சம்மந்தப்பட்ட இது, மந்திரிகள் சம்மந்தப்பட்ட இது, அவர்கள் செய்த தவறுகள், அவர்கள் செய்த ஊழல்கள், அவர்கள் செய்த மற்ற அசிங்கங்கள், இதெல்லாம் உளவுத்துறையாலும் கொடுக்கப்பட்டது, கட்சிக்காரர்களாகவும் ஜெயலலிதா அவர்களிடம் கொடுக்கப்பட்டது. அதைத்தான் அவர் சேகரித்து வைத்திருந்தார். இதை வந்து டிடிவி தினகரன் அரசியலாக்குகிறார் அப்படிங்கிறத நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த கருத்தை பதிவு செய்கிறோம். அடுத்தது இந்த சார் வாக்காளர் பட்டியலில் மாற்றங்கள், அதை கொண்டு வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்த திமுக இன்று போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னேன், வாக்காளர் பட்டியலில் மாற்றம் கொண்டு வருவதை நாம் வரவேற்க வேண்டும். உண்மையான வாக்காளர் பட்டியல் நம்ம இந்தியா நாட்டுக்கு தேவை. இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் வரணும். அதுக்காக அவங்க கொண்டு வராங்க அப்படின்னா பொதுமக்களுக்கு சில அசௌகரியங்கள் ஏற்படும். ஏன்னா புதுசாக எடுக்கும்போது ஒவ்வொரு வீட்டுக்கும் வருவாங்க, வீட்டில் ஆள் இல்லைன்னா அவங்க என்ன பண்ணிடுறாங்க, ஒரு ஃபார்மை உள்ளே வச்சுட்டு போயிடுறாங்க. நீங்கள் வந்ததுக்கப்புறம் அதை ஃபில்லப் பண்ணணும், அடுத்த தடவை வரும்போது கொடுக்கணும். உங்களுக்கு ரெண்டு இடத்துல இருக்குன்னா ரெண்டு இடத்துலையும் வருவாங்க. எந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்களோ அந்த இடத்துல உங்கள் வாக்கை இது பண்ணிடுவாங்க. நீங்கள் இல்லாத இடத்துல வாக்கை நீக்கிடுவாங்க. இதுதான் இப்போ அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறது. வீட்டில் செத்தவங்க இருக்காங்கன்னா நீங்களே சொல்லிடணும், எங்கள் வீட்டில் அவங்க செத்துட்டாங்க, உடனே அந்த இதை வந்து அவங்க நீக்குவாங்க. ஸோ இதை வாக்காளர் இதை சீரமைக்கும் பணி நாட்டுக்கு நல்ல விஷயம். இதில் நமக்கு அசௌகரியங்கள் வரும், ரெண்டு இடத்துல இருக்கும். நம்ம என்ன பண்ணிடணும், இப்போ எங்கள் எங்களுடைய சொந்த ஊர் ரொம்ப நாளாக ரெண்டு இடத்த, நாங்கள் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் இங்கேயும் வாக்காளர் இது இருந்தது, அங்கேயும் இருந்தது. கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷம். அப்போ இந்த நீக்கிற இதெல்லாம் இல்லை. எங்கள் ஓட்டெல்லாம் அங்கே இருக்கிற ஓட்டெல்லாம் எங்கள் ஓட்டு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நீக்கிட்டாங்க. இப்போ அதே மாதிரி இப்போ அங்கே என்ன பண்ணுவாங்க, எங்கள் சொந்த ஊரில் இருக்கக்கூடிய இடத்துல போவாங்க, அங்கே ஆள் இல்லைன்னா நீக்கிடுவாங்க. சென்னையில் இருக்குன்னா இதை வச்சுக்குவாங்க. இது தப்பு இல்லையே. அதனால் ஆனால் சில பேருக்கு அசௌகரியம் ஏற்படுது. எல்லாம் வீட்டுக்கு வேலைக்கு போயிடுவாங்க, வந்தால் ஃபில்லப் பண்ணி கொடுக்க முடியாது. எல்லோருக்கும் நான் என்ன சொல்லுகிறேன், ஆதார் கார்டை உங்களுக்கு அப்டேட் பண்ணணும்னா எந்த அளவுக்கு நீங்களே போய் முயற்சி எடுத்து போய் வாங்குறீங்க. ஆதார் சேவை மையங்களுக்கு போகிறீங்க, உங்கள் இதெல்லாம் போட்டு கார்டை இது பண்ணி இது பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி ஆதார் கார்டை வாங்குறீங்கல்ல கஷ்டப்பட்டு. ஏன்னா அந்த ஆதார் கார்டு நமக்கு ஒவ்வொரு இதுக்கும் தேவைங்கிறதுனால கஷ்டப்படுறோம். ரேஷன் கார்டு எப்போ போய் ஏன் போடுறோம், ரேஷனில் பொருள் வருது. ரேஷன் கார்டை கஷ்டப்பட்டு வாங்குறோம்ல, கேட்குற தகவல்லாம் கொடுக்குறோம்ல. அதே மாதிரி வாக்காளர் அடையாள அட்டை வாங்குறதும் நம்முடைய கடமை. இந்த வாக்காளர் அடையாள அட்டையும் உங்களுக்கு வந்து அடையாள அட்டைக்கு பயன்படும். முக்கியமான இதில் ஆதார் கார்டு இல்லைன்னா வாக்காளர் அடையாள அட்டை கேட்குறாங்க. அதனால் பொதுமக்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்களே உங்களுடைய இதை வந்து வாக்காளர் இதை வந்து எல்லாம் சரியாக பண்ணி, செத்தவங்க உங்கள் வீட்டில் இருந்தால் அவங்ககிட்ட சொல்லி, உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, இல்லாத பேர் அங்கே இல்லாத பேர் அதில் இருந்தால் இல்லை இவங்க இல்லை நீக்கிருங்க, எங்கள் சொந்த ஊரில் எங்கள் பேர் இருக்குது அதை நீக்கிருங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லி ஒரு உண்மையான வாக்காளர் பட்டியலை உருவாக்குங்க. கட்சிகளுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, திமுகவுக்கு உங்கள் உறுப்பினர்கள் பேரெல்லாம் சேர்க்கணும்னா அதை நீங்கள் போய் உங்கள் உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய இடத்துல அவங்க பேரெல்லாம் கரெக்டாக சேர்க்கக்கூடிய வேலைகளை நீங்கள் பாருங்கள். போராட்டம் பண்ணி பிரயோஜனம் இல்லையா? உங்கள் பாபா கட்சிக்காரவங்க பேரெல்லாம் வாக்காளரில் வரும், உண்மையான பேரெல்லாம் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. மற்ற admk, Vijay கட்சியெல்லாம் உங்கள் உங்கள் கட்சிக்காரவங்க வாக்காளர் பட்டியலில் பேர் வரணும். அவங்களெல்லாம் ஒன்றிணைச்சு ஃபார்ம் வரும்போது ஃபில்லப் பண்ணி அவங்களுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி பண்ணி ஒரு நியாயமான நேர்மையான வாக்காளர் பட்டியலை உருவாக்குவதற்கு தமிழ்நாடு மக்களும் தமிழ்நாடு அரசியல் கட்சிகளும் முன் வர வேண்டும். எப்படி உங்கள் ஆதார் கார்டு ஒன்றே ஒன்று உங்கள்கிட்ட இருக்கோ, எப்படி ரேஷன் கார்டு ஒன்றே ஒன்று இருக்கோ, அதே மாதிரி வாக்காளர் அடையாள அட்டை ஒன்று தான் இருக்கணும். நீங்கள் இல்லாத இடத்துல அது இருக்கக்கூடாது. அதனால் சார் பணிகள் இப்போ வேகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த பணிகளுக்கு வரக்கூடிய அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள். அவங்களுக்கு வந்து உங்களுடைய உண்மையான வாக்காளர் இதை வந்து பதிவு செய்யுங்கள். இது நாட்டுக்கே, நம்ம நாட்டுக்கே செய்யக்கூடிய ஒரு இது. அரசியல் கட்சிகள் யாரும் இதை வைத்து மத்திய அரசாங்கத்தில் இருந்தாலும் சரி, அவங்க எல்லாம் சொல்கிறாரு ராகுல் காந்தி bjp தான் அதை பண்ணிட்டாங்க, bjp பண்ணியிருந்தாலும் சரி, நீங்கள் பண்ணியிருந்தாலும் சரி, திமுக பண்ணியிருந்தாலும் சரி, admk பண்ணியிருந்தாலும் சரி, எல்லாத்தையும் தூக்கி போட்டு உண்மையான வாக்காளர் பட்டியலை உருவாக்குவது நமது கடமை. அதனால் சங்கடங்களை பொருட்படுத்தாதீர்கள் என்ற கருத்தையும் இறுதி கருத்தாக பதிவு செய்கிறோம். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்.